எனக்கு வந்து விருச்சிக லக்கணம் சார், அட்டமத்தில் குரு இருக்குது சார், எட்டாம் வீட்டில் குரு இருக்குது சார், பயப்படுங்க. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, ஒன்றுமே படாது. ஆனால் குருதசை இருந்துச்சுன்னா படிப்பு சம்மந்தப்பட்டது, அப்படி இல்லைன்னா தன்னுடைய பூர்வ புண்ணியமான நிகழ்வுகள். என்னுடைய மனசு போட்டு படபட படபடன்னு அடிக்குது சார், நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல சார், எனக்கு விருச்சிக லக்கணம் சார், நான் ஒரு என்ன முடிவு எடுக்கிறேன்னே தெரியல சார், குழப்பமான முடிவு எடுக்கிறேன் சார், நான் காதல் பண்ணுறேன் சார், காதல் மயக்கமாக இருக்குது, காதல் மயக்கமோ காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ காதல் திருமணங்கள் பிரச்சனைகளையோ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். தயவு செய்து நான் எப்பயும் சொல்கிறேன், இந்த விருச்சிக லக்கணத்திற்கு எதிர்பாராத காதல் வரும், எதிர்பாராத காதல் திருமணங்கள் நடக்கும், எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும், எதிர்பாராத வருமானங்கள் வரும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு குருதசை பயப்படாதீங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் வரைக்குமே ரொம்ப ரொம்ப பொறுமையாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ கவனமாக இருங்க. மற்றபடி பயப்பட வேண்டாம். எல்லாருமே எட்டில் குரு இருக்கும் பயப்படுவாங்க. நீங்கள் உங்களுக்கு குருதசை போணுச்சுன்னா நீங்கள் பயப்படணும். உங்களுக்கு குருதசை போகுதா விருச்சிக லக்கணம் ALP கண்டிப்பாக நீங்கள் தான் பயப்படணும். உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வருமானம் சம்மந்தப்பட்டது, பேச்சு சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வருமானம் வரும். இது தேவையில்லாமல் நீங்களே உருவாக்கிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப, ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மி மிதுனத்தில் கூடிய குரு நமக்கு ரொம்ப பெரிய ஒரு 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 போராட்டத்தை நடத்தி வைப்பார் குருதசை. அதை விட்டு எல்லாருமே கவனமாக இருங்க, மற்றபடி பயப்படாதீங்க.